Ah. <laughs>

யங்கர தோற்றத்தை உடைய பயங்கரமான மலக்குமார்கள் வரவிருக்கிறார்கள் எனவே அதிகமாக மதித்துவாள் அவர்களுடைய அந்த கேள்விகளுக்கு பதிலாக அமையும் என்னுடைய இடம் இருக்கிறதே அபுகசாலு நல்லவர்கள் கூட கபூரில் வந்து அழுகிறார்கள் முன்னோர்கள் நல்லோர்கள் சலபு சாலிகின்கள் சகாபாக்கள் கபுரை கண்டு அழுவார்கள் கபுரின் காட்சி நல்லவர்களை அளவைத்தது உளமாக்களை அளவைத்தது கண்ணியத்துக்குரியவர்களே அதற்கு சுமான் ரத்தியல்லான் அவர்கள் மன்னரையை கண்டால் அழுவார்கள் அழுவார்கள் ரசூல் இருப்பீர்கள் நரகத்தை சொல்லுவார்கள் அழமாட்டீர்கள் சுவர்க்கத்தை சொல்லுவார்கள் அழமாட்டீர்கள் மன்னரைக்கு வந்தால் பார்த்து தேம்பி தேம்பி தாடி நனைகின்ற அளவுக்கு நீங்கள் அழுகின்றீர்களே என்று கேட்கப்பட்ட போது அவர்கள் சொன்னார்கள் இது சாதாரண இடமா அவ்வளவு மனாசிலில் ஆகிறா கபிரு தான் ஆகிரத்துல நாங்க சந்திக்கவிருக்கின்ற பல ஸ்டெப்ஸ்ல முதலாவது ஸ்டெப்ஸ் கபிரு இங்க தப்பினா எல்லா இடத்துலயும் தப்போம் கபூர்ல மாட்டினா எல்லா இடத்திலையும் மாற்றி நரகம் போயிடும் எனவேதான் ஒவ்வொரு மனிதனும் கபூருடைய வாழ்விலே தன்னை பாதுகாத்துக் கொள்ளவன் ஹாரூன் ரஷீத் அவர்கள் மரண படுக்கையில் இருந்தார்கள் சொன்னார்கள் இப்படியே உடம்ப தூக்கிட்டு போயிட்டு என்னை அடக்கவிருக்கின்ற கபுரை எனக்கு காட்டுங்கள் மரண படுக்கையில மையவாடி கூட்டு போயிட்டு என்ன அடக்கவிருக்கின்ற கபுரை காட்டுங்க சுமந்து சென்றார்கள் அந்த கபுரை பார்த்ததோடு அவர்கள் அழுது விட்டார்கள் பிறகு அவர்களுடைய நண்பர்களை பார்த்து சொன்னார்கள் என்னுடைய சொத்து என்னுடைய பணம் என்ற சம்பாத்தியம் இங்க எனக்கு எந்த ஒரு உதவியும் செய்யாது நான் முஸ்லிம்களுடைய தலைவராக இருக்கின்றேன் ஆனால் அங்க தலைவர் கத கதைக்கலாம் அந்த இடத்துல என் அமல் மட்டும்தான் என்னை பாதுகாக்கும் என்று சொல்லிவிட்டு வானத்தின் பக்கம் தலையை உயர்த்தி சொன்னார்கள் இப்பொழுது இருளாக இருக்கிறது இன்னும் கொஞ்ச நேரத்தில் விடுஞ்சிதான் ஆகணும் இது நீங்கள் வாழுகின்றீர்கள் ஒரு நாள் இந்த வாழ்க்கை முடிந்து கபருக்கு நீங்கள் ஒவ்வொருவரும் சென்றுதான் ஆக வேண்டும் என்கின்ற தகவலை அவர்கள் உறுதியாகச் சொன்னார்கள் கண்ணியத்துக்குரியவர்களே ஒரு ஜனாசாவை கபூரிலே கொண்டு போய் வைத்து விட்டால் கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு வருஷங்களுக்குள்ளேதாவி முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் அவனுடைய உடம்புல ஈக்கல் கொசுக்கள் அப்படியே முச்சி முட்டைகளை விட தொடங்குகின்றது அறுபது மணி நேரம் ஆனதோடு அந்த முட்டைகள் அப்படியே பொறித்து அதிலே கிருமிகள் அந்த உடலில் இருந்து வெளியேற தொடங்கி விடுகின்றன முதல் இரவு அங்குள்ள அந்த உஷ்ணம் அந்த காற்று போக்கு தடைபட்ட அந்த நிலை மண்ணுக்கு இரையான இவனுடைய வயிறும் இவனுடைய மறைவிடமும் முதலாவது பழுதடைய தொடங்குகின்றது அதான் மனித உலகத்தில் நிறைய பாதுகாத்த முதல் இரவே வயிறும் மறைவிடமும் பழுதடைய ஆரம்பித்து விடுகின்றது அது பழுதடைய ஆரம்பிக்கிறதோடு முதல் நாளே அந்த உடம்புகள் பச்சை பச்சை கலர் நிறத்திலே அப்படியே ஏற்படுகின்றது சில மனுத்யாலங்களுக்குள்ளே முழுமையாக இவனுடைய உடம்பு பச்சை நிறமாக மாறிவிடுகின்றது இது ஒரு நாள் வயிறு அழுகி மறைவிடம் அழுகி உடம்பு பச்சை நிறமாக மாறிவிடுகின்றது இரண்டாவது நாள் கபிரிலே இரண்டாவது நாள் இவனுடைய வயிற்றுக்கு உள்ளே இருக்கின்ற இவனுடைய ஈரல் இவனுடைய குடல் அனைத்தும் அங்கே பழுதடைய ஆரம்பிக்கின்றது மூன்றாவது நாள் இவனுடைய அங்க அவயங்களில் துர்வாடை வெளியேற தொடங்கிவிடுகின்றது அதே மூன்றாவது நாள் இந்த ஜனாசாவுடைய நகங்கள் கலண்டு விழத் தொடங்குகின்றது நாலாவது நாளிலே கண்ணியத்துக்குரியவர்களே உடம்பினுடைய அங்க அவயங்கள் அப்படியே அது இலகு அடைந்து பகுதி பகுதியாக பழுதடைய கலர தொடங்கி இருக்கின்றது ஐந்தாவது நாள் அவனுடைய தலையில இருக்கின்ற மூளை அந்த மூளையை வைத்து தான் எத்தனை வருடங்கள் உலகத்தை ஆண்டான் உலகத்திலே வாழ்ந்தான் பல சாதனைகளை சாதித்தான் அஞ்சாவது நாள் இவன் தலையில் இருக்கிற மூல் அப்படியே கரைந்து தண்ணீராக மாறிவிடுகின்றது ஆறாவது நாள் இவனுடைய உடம்பு அப்படியே ஊதி இவனுடைய வயிறு ஊதி அது வெடிக்க தொடங்குகின்றது ஒரு ஏழாவது நாளைக்கு பின்னால் இவனுடைய முகம் வீங்குகின்றது கண்கள் வெளியேறுகின்றது இவனுடைய நாவுகள் நீளுகின்றது இவனுடைய கன்னங்கள் அனைத்தும் வீக்கம் ஆரம்பிக்கின்றது முக வீக்கம் அந்த ஏழாவது நாளிலே மொத்தமாக முகம் அத்தனை உறுப்புகளும் இவனுடைய அங்க அவயங்கள் வீக்கத்தை அடைகின்றது இரண்டு வாரங்களுக்கு பின்னால் பதினைஞ்சு நாளைக்கு பின்னால உடம்புல தலையில இருக்கிற அவ்வளவு முடிகளும் ஒன்று கலண்டு முழுமையாக உடம்பை விட்டும் அது வேறாகி விடுகின்றது அந்த பதினைந்தாவது நாள் உடம்பிலிருந்து வெளியேறுகின்ற அந்த வாடை இருக்கிறதே அது எங்களுக்கு வீசாவிட்டாலும் அதனை நுகருகின்ற சக்தி படைத்த நீல நிறத்தினுடைய ஈக்கள் கிட்டத்தட்ட இருந்து இவனுடைய கபுரை தேடி வருகின்றது கிலோமீட்டர்களை தாண்டி வீசுகின்ற துருவாடை பதினைந்தாவது நாளிலே இவனுடைய மண்ணறையை சுத்தி நிற்கின்றது அது நீல நிற ஈக்கள் அந்த உடம்பிலே முழுமையாக புழுக்கள் பதினைந்து நாளையிலே புழுக்கள் அந்த உடம்பை ஆக்கிரமிக்கின்றன இப்படி மண்ணறை வாழ்வு இரண்டு மாதங்களை அடைகின்ற போது உடம்பெல்லாம் கரைந்து திரவமாக மாறிவிடுகின்றது இரண்டு மாதங்கள் அறுபது நாட்களிலே அடையாளமற்று போய்விடுகின்றார் என்ன ஆட்டம் உலகத்திலே அறுபது நாள் ரெண்டு மாதம் உடம்பெல்லாம் கரைந்து அப்படி அடையாளமற்று போய்விடுகின்றார் ஆறு மாதங்கள் ஆன பின்னால் முழு சதைகளும் நிலத்திலே கொட்டி அந்த உடம்பினுடைய எலும்பின் அமைப்புகள் மட்டும் மனித உருவத்தை காட்டிக் கொண்டிருக்குமே தவிர ஒரு சொட்டு ஒரு துண்டு சதை கூட அந்த எலும்புகளில் நிற்காது அனைத்தும்

அவனுடைய அந்த கடுகு மணி போன்று இருக்கக்கூடிய அந்த முதுகன் தண்டை தவிர அனைத்தையும் இந்த மண் அதனை சாப்பிட்டு விடுகின்றது என்று சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் எனவே இஸ்ராயல் அலஹி அவர்கள் மழக்கு மாறுகள் மனிதனுடைய ஜனாசாவை குளிப்பாட்டுகின்ற போது சப்தம் விட்டு கேட்பார்கள் காது எங்க அனைத்தையும் கேட்டுக் கொண்டிருந்தாயே இப்பொழுது உன்னுடைய காது எதை கேட்கின்றது ஏன் நீ செவிடாகிவிட்டாய் உனது பார்வை எங்கே அனைத்தையும் பார்த்து சுட்டி சுத்தி எங்கே உன்னுடைய பார்வைகள் குருடாகி விட்டன ஏன் நீ ஊமையாகி விட்டாய் உனது நாவுகள் ஏன் பேசுவதில்லை உனது நறுமணங்கள் எங்கே நீ பூசிய வாசங்கள் எங்கே ஏன் இப்படி மாறி போயிருக்கிறாய் உனது சொத்துக்கள் எங்கே வெறும் ஏழையாக ஒரு சதவம் உன்னுடைய உடம்பிலே இல்லாமல் ஒன்றுக்கும் சொந்தமில்லாமல் இப்படி நீ இருக்கிறாயே என்று மலக்குமார்கள் குளிப்பாட்டுகின்ற போது இவனை நோக்கி பல கேள்விகளை கேட்பார்கள் அந்த கபுருலே வைக்கப்படுகின்ற போது கபுரு சில கேள்விகள் கேள்விகளை கேட்கும் நீ உலகத்தை தேடினாயா அல்லது உலகம் உன்ன தேடிச்சா சிலர் உலகத்தை அடைந்திருக்கிறார்கள் இன்னும் சிலரை உலகம் சம்பாதித்துக் கொண்டது அவங்க ஆகிறதுக்கு விடவே இல்லை பள்ளிக்கு விடல நல்ல அமல்களுக்கு அவங்க துணியா அவங்களை உடல்ல முழுக்க முழுக்க சிலரை துணியா அப்படியே பிடித்துக் கொண்டது அதான் கபுறு கேக்குது நீ உலகத்தை தேடினியா அல்லது உலகம் முழுக்க ஒன்ன புழுங்கிருச்சா நீ உலகத்தை விட்டுட்டு எங்கள்கிட்ட தயாராகி வந்தியா அல்லது உலகம் ஒன்ன விட்டுருச்சா மௌத்துக்கு நீ தயாராகி விட்டு வந்திருக்கிறாயா அல்லது தயாராக முன்னால் உன்னை வந்து அவசரமாக பிடித்து கொண்டதா என்ற பல கேள்விகளை அந்த மன்னரை மரணித்து செல்லுகின்ற ஒவ்வொருவர்களும் கேட்கவிருக்கின்றது கண்ணியத்துக்குரியவர்களே நாம் மறந்து வாழுகின்ற ஒரு வாழ்க்கை அந்நியவர்களை போன்று இந்த உலகத்திலே மௌத்தை சக்கராத்தை இஸ்ராயல் அலிசலாம் அவருடைய வருகையை அல்லாவுடைய கட்டளை வாழ்வை